நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நம்முடைய arasiyal vetti pechuல எத்தனையோ விஷயங்களை உங்களுக்கு சொன்னாலும் நீங்கள் கேட்கறதில்ல. நாட்டில் இருக்கிற போலீஸ் ரொம்ப நல்லவங்க நம்புறீங்க. காவல்துறை தவறு பண்ணுமா ஆ அப்படின்னு நீங்கள் என்ன கேட்குறீங்க. தவறு பண்ணியிருக்குது ஆ அப்படிங்கிற ஆதாரத்தை உங்களிடத்துல போடுறேன். முடிஞ்சால் பார்த்து பொழைச்சிக்கோங்க.
என்ன ஐட்டம் போடுங்க?
கரண்ட்டு ரெண்டு பேக்கெட் கூல் லிப்புங்க.
போலீஸ் வச்சுருந்தாங்க.
அது
கரண்ட் இல்லையா?
இருக்கு, கரண்ட் இல்ல.
வந்துச்சா?
இது யூபிஎஸ்ல ஓடுது. வீட்டுக்கு லைன். நீ உள்ள போ, போட்டோ எடுத்து நீ உள்ள போ.
குழந்தைகள உள்ளே கூட்டு போங்க.
ம், நீ எடுக்க
ஆ என்னம்மா?
நீ போலீஸ் பண்ணாலும்
ம்.
நெடுநாளாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை சார், இப்போ லாஸ்ட்டாக ஒரு பத்து நாள் ஆச்சு சார்.
சும்மா முதல்ல எல்லாம் நீ பொய்யெல்லாம் பேசக்கூடாது.
சார் நீங்கள் அங்கே இருக்கும்போதே தெரியும் சார், அங்கெல்லாம் இருந்ததுங்களா? நீங்கள் அங்கே இருக்கும்போது எனக்கு தெரியுங்க
இருந்தது நான் எங்கே உள்ளே பார்த்தா தான் தெரியும். ஆ, நான் பார்த்தா தான் தெரியும். ஆ, உங்கள்கிட்ட நின்று வெளியே நின்று வச்சுட்டு போயிட்டேன். நான் உள்ளே வந்து பார்த்தேனா சும்மா எல்லாம் சும்மா.
சார். நீங்கள் அங்கே உள்ளே வந்துருக்கலாம் சார் அந்த கடைக்கு.
இது ஒரு நாளைக்கு நான் மூணாயிரம் மூணாயிரம் கடை இருக்குது சார். நீ குழந்தைய தள்ளி விட்றா அங்கே விடுறா. ஏய், குழந்தைய அந்த பக்கம் விட்றா.
சொல்லுங்க ஒருத்தனே, சொல்லுங்க ஒருத்தனே.
ஃபோனை ஃபோனை கட் பண்ணு, ஃபோனை கட் பண்ணு,
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கூப்பிட்றேன் போகிறதுன்னு அங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணு. வண்டி ஆ சலூன் கடையிலேயே வெயிட் பண்ணு. ஆ
ஃபோனை வை. ம், எதுக்கு உனக்கு வந்துடுறா? ம், சிக்கல் பெரிய சிக்கல்.
பார்த்தீங்களா? ஸ்காட்லாண்டு யார்டு காவல்துறை தேதி வாரியாக மேலே ஓடுதுங்க, நல்லா பார்த்துக்கிடுங்க. நான் ஏதோ கடந்த ஆட்சியில் எடுக்கிற எடுக்கலை, இந்த ஆட்சியில் நடந்த தவறைத்தான் போட்டிருக்கிறேன். தமிழக காவல்துறை என்ன பண்ணுது? பெட்டி கேஸ் பிடிக்குது, பொய் கேஸ் பிடிக்கிறாங்க. எப்படி? இவங்களை கொண்டு வைப்பாங்களாம், இவங்களை எடுப்பாங்களாம். ஆனால் இவங்க மண்டைக்கு மேலே இருக்க சிசிடிவி கேமரா மறந்துட்டாங்க, அதில் ஆடியோவும் சேர்த்து ரெக்கார்ட் ஆகிறதே மறந்துட்டாங்க. எப்படிப்பட்ட போலீஸ் பார்த்துக்கிடுங்க. இந்த போலீஸ் ஆட்சிகள் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இவங்க தான் தூத்துக்குடியில் ஜெயராஜ் பெனிக்ஸ்ன்னு ரெண்டு பேரை அடிச்சே கொன்னவங்க. அது மீன்ஸ் இந்த இந்த நபர்கள் இல்லை, இந்த காவல்துறை தான், துறை காவல்துறை. சரிதானா? ஒன்றும் தண்டனை கொடுக்கல, ஒன்றும் நடக்கலை. இப்போ இந்த சம்பவத்தில் வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு இணையதளத்தில். இப்போ இவங்களை என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க? வேலையை விட்டு தூக்க போகிறாங்களா? இவங்க மேலே அதிகார துஷ்பிரயோகம் இந்த மாதிரியான வழக்குகளை போட்டு அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் வரைக்கும், எஸ்ஐ வரைக்கும், அங்கே போனவங்கலேருந்து அந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வரைக்கும் வேலையை விட்டு தூக்க போகிறான்னு நினைக்கிறீங்களா? சம்மந்தப்பட்ட ரெண்டு கான்ஸ்டபிளை ட சஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஆயுதப்படைக்கு மாற்றம் பண்ணுவாங்க, அது வேறு மாவட்டத்துக்கு போடுவாங்க. அவ்வளவுதான். இதான் நடவடிக்கை நடக்குமா? ஆனால் இந்த மே இவர் மேலே பதியப்பட்ட வழக்கு திரும்ப பெறப்படுமா? நீதிபதி அதை திரும்ப பெறத்தான் வைப்பாரா? சரி, இந்த வழக்கு போயிடுச்சு. இதே மாதிரி எத்தனை வழக்கு அந்த மாதிரி எடுத்திருப்பாங்க? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். இப்போ நாட்டில் கள்ளச்சாராயம் கடத்திய நபர், கஞ்சா கடத்திய நபர், அப்படி இப்படிலாம் செய்தி வருது இல்லை. எனக்கு என்னமோ இவங்களே வச்சு இவங்களே தான் எடுக்கிறாங்களோ டவுட்டாக இருக்குது. இப்போ இந்த வீடியோ பேசி போட்டதுனால நாளைக்கு என் வீட்டில் கூட கொஞ்சம் பொருட்களை வச்சு இவர் இதை பண்ணிட்டாரு, இந்த பையன் இந்த பையன் சீமான் கட்சிக்கு பேசிவிட்டு இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டா நம்மளை பற்றி கூட போட்டு தள்ளிடுவாங்க. நடக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஸ்காட்லாந்து யார்டு எவ்வளோ பெரிய போலீஸ் பார்த்துக்கிடுங்க. இந்த தமிழக காவல்துறை தான் நல்ல காவல்துறை ஆ அப்படின்னு ஒரு கூட்டம் முட்டு கொடுத்துருது. நான் மறுபடியும் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்களில் ஒரு லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுக்கிடுங்களேன், அதில் ஒரு ஆயிரம் பேர் நல்லவங்க இருக்கலாம், நல்லவங்க இருக்கலாம். மிச்சவங்க எல்லாருமே கேஸ் பிடிக்கணும், ஒபே the order. மேலதிகாரி சொல்கிறார், ஒபே the order. எவன்டா அந்த மேலதிகாரி அப்படின்னு கேட்டால் வடக்கு இருந்து பஞ்சம் முளைக்க வந்த பரதேசிக்கு ஒபே the order. அப்படி ஒபே the order போடுற அந்த மயிராண்டிகள், அந்த உயரதிகாரிகள், ஏவாவேலு மாதிரியான ஆட்கள், ஜெகத்ரட்சகன் மாதிரியான ஆட்கள், சசிகலா மாதிரியான ஆட்கள், டிடி டிடிவி தினகரன் மாதிரியான ஆட்களுக்கு சொத்து எப்படி வந்தது? இந்த கலைஞர் டிவி ஆரம்பிக்கிறதுக்கு ஹம்மர் கார் வாங்குறதுக்கெல்லாம் சொத்து எப்படி வந்தது அப்படிங்கிற கேள்வி கேட்கணுமா இல்லையா? கேட்டிருக்கணும்ல. அதை விசாரித்து அதை பற்றி பண்ணியிருந்தா இவங்க வந்து திறமையான போலீஸ். எப்படி பேசி கேஸ் பிடிக்கிறாங்க பாருங்க. இந்த வாயில் வைக்கிற அந்த ஹான்ஸ் பாக்கெட்டை இவங்களே ஸ்டேஷன்லேருந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கடைக்காரன்ட்ட கொடுத்து நிற்கிறது போல் நின்றுன்னு ஃபோட்டோ போஸ்ட் கொடுக்கறது.
அந்த கடைக்காரர் வேண்டாம்னு சொல்லியிருந்தா என்ன இருக்கும்? வேறு ஏதாவது கேஸில் போட்டிருப்பாங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆனதுனால தான் இப்படி நடந்ததுங்கிறதே நமக்கு தெரியுது. நான் ஏதோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது சொல்லலை, அதில் டேட்டே ஓடுது. அப்போ எவ்வளவு தெளிவாக டெக்னாலஜி முன்னேறினதுக்கு பிறகும் நம்ம காவல்துறை அப்டேட்டட் ஆகாமல் இன்னும் எம்ஜிஆர் காலத்து டெக்னிக்கை பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள். பழைய எம்ஜிஆர் படம், ஜெய்சங்கர் படங்களில், பழைய ரஜினி படங்களில் தான் இந்த மாதிரி வரும். அவங்களே கொண்டு வந்து வச்சுட்டு கண்ணாயிரம் நீ ஏன் உன் வீட்டில் வச்சிருக்கிற அப்படின்னு தூக்கிட்டு போன மாதிரிக்க பண்ணுறாங்க. இது இன்னமும் அப்படியே இருக்குது. நிஜத்தில் ஜெய்பீம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நிஜத்தில் விசாரணைங்கிற படத்தில் என்ன நடந்தோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜெயராஜ் பெலிக்ஸ் ரெண்டு பேரை காவல்துறை பகிரங்க மன்னிப்பு கேட்டுதா? அப்போ இருந்த டிஜிபி மன்னிப்பு கேட்டாரா? சைலேந்திர பாபு அவர்கள் மன்னிப்பு கேட்டாரா? மனசாட்சி உறுத்துச்சா? உறுத்தலை. ரெண்டு மனிதர்கள் கொலை பண்ணப்பட்டுச்சு, கேட்கல. அதற்கு பிறகு வந்தார் இறையன்பு ஐஏஎஸ். அதை பற்றி விவாச விசாரணை நடத்த சொன்னாரா? தெளிவான அறிக்கை வெளிவந்ததா? வரலை. ஏன்? செத்தவன் அப்பாவி. இதுவே ஏவாவில் வீட்டு வீட்டு சொந்தக்காரன்ட்டையோ, ஜெகத்ரட்சகனுடைய சொந்தக்காரன் வீட்லையோ, ஒரு முன்னாள் எம்எல்ஏ எம்பி சொந்தக்காரனுடைய வீட்டில் ஒருத்தர் நடந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? நடந்திருக்குமா இல்லையா? இந்த பல்புடுங்கண்ணா பல்வீர் சிங் என்ன பண்ண முடிஞ்சுச்சு? அவங்க என்னங்க பண்ண முடிஞ்சுது? ஒரு நபர் ஆணையம் போட்டு விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு ரிப்போர்ட் யார்கிட்ட கொடுப்பாங்க? அதே ஏரியா கலெக்டர்கிட்ட கொடுப்பாங்க. என்ன நடந்துரும்? என்ன நடந்துரும்? ஒரு அரசு அதிகாரின்னு ஒரு அரசு அதிகாரி காப்பாற்ற தான் பார்ப்பாரு. ஏதாவது பண்ணுவாங்களா? நாம் பொதுமக்கள் விழிச்சுக்கணும். நல்ல அரசாங்கத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். நாம் திருட, நாம் கொலகார, நாம் கொள்ளக்கார அப்படிங்கிறவனை தேர்ந்தெடுத்தோம்னா அப்படிதான் இருக்கும். நம்ம சாராயம் குடிக்கிறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னா சாராயத்தை விற்கிற பேல, குடியார பேல, கொலகார பேல, கொள்ளக்கார பேல தான் நம்ம எம்எல்ஏ ஆக்குவோம்னு சொன்னால் அப்போ அதுக்கு கீழே செயல்படுற காவல்துறை அப்படி தான் இருக்கும். நீங்கள் சாராய வியாபாரி தேர்ந்தெடுத்திருக்கீங்க. கிட்டத்தட்ட எழுபது வருஷமாக அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பெருந்தலைவர் காமராசர் சாராயத்தை நிப்பாட்டினார். அதுக்கு பிறகு வந்த யாராவது சாராயத்தை இழுத்து மூடணும்னு முடிவு பண்ணாங்களா? திறந்து விட்டார் முத்தமிழறிஞர் எம்ஜிஆர், அதை சீர்படுத்தினார். அதுக்கப்புறம் அமைப்பாக கொண்டு வந்து டாஸ்மார்க் அப்படின்னு கொண்டு வந்து கவர்மெண்ட் கஜானாக்கு பணம் கொண்டு வரது டார்கெட் வச்சு விற்கிறாங்க. அதுக்கு தனி கலெக்டர் வேற. எங்கே போகுது பாருங்க. டாஸ்மார்க் வாசலில் நிற்கிற குடியாரனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குது. ஏன்? அரசு வேலை, அரசு டிபார்ட்மெண்ட் அங்கே விற்கிது, லாபம் கவர்மெண்ட்டுக்கு போகணும். அதில் வர்ற உற்பத்தி அந்த விஷயங்கள் எல்லாமே ஏவா வேலு, ஜெகத் ரட்சகன் மாதிரியான ஆட்களுக்கு அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் போகணும். இந்த பக்கம் மிடாஸ் சசிகலா அவங்க குடும்பத்துக்கு போகணும். இந்த கவர்மெண்ட் யாருக்காக உழைக்குது? இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் யாருக்காக உழைக்குது? உங்களுக்கும் எங்களுக்கு நினச்சிங்களா? அப்பாவி மக்களுக்கு நினச்சிங்களா? கிடையாது. இந்த நாட்டில் கொலை, குற்றம், கற்பழிப்பு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறது போதை வஸ்துக்கள். அதை தடை பண்ணுற முயற்சியில் தான் நியாயமாக போலீஸ்காரங்க இறங்கியிருக்கணும். ஆனால் இவங்களே கொண்டு வந்து ஒரு கடையில் கொண்டு வந்து கொடுத்து பண்ணுறாங்க.
இந்த பொருள் எங்கே தயாரிக்கப்படுது, அரசாங்கம் தடை பண்ணிருச்சு, டிஸ்ட்ரிபியூஷன் எங்கேருந்து ஆகுது, எவன் குடோனில் வச்சு விற்கிறான், எங்கேருந்து இங்கே கைமாறுது, எங்கே தயாரிக்கிறான், தயாரிக்கிறவனுக்கு எவன்டா இபி கொடுத்தது, எவன்டா வேண்டா வீட்டு வரி ரசீது, தொழில் வரி ரசீதை எவன்டா போட்டு கொடுத்து வாங்குறது, எவன்டா ஜிஎஸ்டி கட்டுறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தேடி போய் அந்த போலீஸ் அந்த கம்பெனி இழுத்து மூடி சீல் வச்சு அவனை தூக்கி உள்ளே போட்டிருந்தீங்கன்னா சல்யூட் கொடுக்கலாம். அந்த கம்பெனிக்காரன்ட்ட டிஸ்ட்ரிபியூட் பண்ணதை வாங்கி கொண்டு வந்து ஒரு பெட்டி கடைக்காரன்ட்ட கொடுத்து இந்த மாதிரி இன்னும் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள கையுங்களாக பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் மேலே கேஸை போட்டு அவனை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போனால் என்ன போலீஸ் இதெல்லாம், என்ன போலீஸ்? சரி, காவல்துறையில் ஒரு தப்பு நடந்துருச்சு, உடனே இப்படி பேசுகிற. எத்தனை காவல்துறை எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கு, ராத்திரி பகலமாக உழைக்கிறாங்க. ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்னால் உடனடியாக வர்றாங்க, ஒரு சூசைட் கேஸோ இல்லை ஊரில் ஒரு பிரச்சனையோ காவல்துறை நின்று பார்க்குதில்ல. சரிதான், நல்லா தான் இருக்குது. இதே விஷயத்த திருடுவன், எம்எல்ஏக்கள் திருடுறது, எம்பிக்கள் திருடுறது, இந்த மலையை உடச்சி கொண்டு போகிறவன், இவங்ககிட்ட கொஞ்சம் காட்டுங்களேன் இந்த அக்கறையை. கேரளா பார்டர்ல இருந்து தமிழ்நாட்டுக்கு இறைச்சி கழிவு, மீன் கழிவு, கோழி கழிவு, மாட்டு எலும்புகளை கொண்டு வந்து கொட்டுறான். கேரளா வண்டிகள் எதையும் சிறைப்பிடிச்சு நீங்கள் பண்ணி பார்க்கலையே, காவல்துறையில் முதல் பக்கத்தில் வந்து பார்க்கல எங்கேயுமே இந்த மாதிரி இத்தனை கொண்டு வந்து கொட்டினாங்க. அந்த கொண்டு வந்து கொட்டுறதுக்கு அலோவ் பண்ண அந்த இடத்தினுடைய ஓனரையும் சரி, கொண்டு வந்து கொட்டுறவனுச்சு அங்கே இருக்கிற கேரளா முதலாளியும் சரி, தமிழக ஸ்பெஷல் டீம் போய் அரெஸ்ட் பண்ணிச்சு, அந்த கம்பெனி இழுத்து மூடி சீல் வச்சிருச்சு அப்படின்ற செய்தி எங்கேயும் வரலையே. செக் போஸ்ட்டில் பூரா காசை வாங்கிட்டு அந்த வண்டியை விடுறது யாரு? அதுவும் போலீஸ் தானே. அப்போ பொதுமக்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் நல்லது செய்கிறீங்க, இன்னொரு போலீஸ் டீம் கெடுதல் செய்யுது. அப்போது யாரை நாங்கள் பார்க்குறது? இந்த உலகத்தில் நல்லது ஆயிரம் செஞ்சாலும் ஒரு கெடுதல் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு கெடுதல் ஒன்றுனா என்ன ஒன்றும் இல்லை, நூற்றுக்கணக்காக இருக்கிறதுனால தான் போலீஸை மக்களுக்கு பிடிக்கல. நீங்கள் வாங்களேன், ஸ்காட்லாந்து யார்டு போலீஸ் மாதிரி ஒரு ரிசர்ச் பண்ணி பார்ப்போம், பொதுமக்கள்கிட்ட ரிசர்ச் பண்ணி பார்ப்போம், தமிழக காவல்துறை சிறப்பாக செயல்படுதா அப்படின்ட்டு அந்தந்த ஸ்டேஷனில் ஒரு இது வைங்களேன், மக்களுடைய கருத்து கணிப்பு வைங்களேன். எவ்வளோ ஸ்டேஷன்ஸில் பெட்டர், எங்களுடைய எஸ்ஐ சூப்பராக ஒர்க் பண்ணுறாரு, எங்களுடைய இன்ஸ்பெக்டர் வந்து எங்களுக்கு ஒரு காவல் தெய்வம் மாதிரி அப்படின்னு மக்கள் ரேட்டிங் கொடுக்குறான்னு பார்ப்போம். என்னங்க, சிங்கப்பூரில் ரேட்டிங் இருக்குது, சிங்கப்பூர் தரத்தை கொண்டு வரேன்னு சொல்கிறீங்க, சிங்கப்பூர் போலீஸ் ஸ்டேஷனில் வாசலில் ரேட்டிங் வச்சுருக்கிறேன், ஏன் வைக்கலாம்ல, நம்மளும் வைக்கலாமே, தப்பு இல்லையே, வச்சு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுமக்கள் எப்படி ரேட்டிங் கொடுக்குறான்னு பார்ப்போம். பொதுமக்களுக்காக போலீஸா, இல்லை போலீஸுக்காக பொதுமக்களா, சட்டத்துக்காக மக்களா, இல்லை மக்களுக்காக சட்டமா? இந்த குழப்பத்திலே இந்தியா ரொம்ப வருஷமாக போய்கிட்டு இருக்குது. தீர்த்து வைக்கிறது யாரு, தீர்த்து வைக்க போகிற அரசியல்வாதி யாராக இருக்கும் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா அரசியல்வாதி இப்படி தாயா அப்படின்னா அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாக எனக்கு அரசியல்வாதிகள் மேலே இன்னொரு கோபம் இருக்குது. அது என்னென்னா, இவன் அவன் சொந்தக்காரன் வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாவது கூட்டத்துக்கு போனாலும் சரி, இதை கோயிலுக்கு சாமி கும்பிட போனாலும் சரி, அப்படியே ஒரு ஐம்பது போலீஸை பாதுகாப்பு கூட்டு போகிறீங்க. போலீஸுக்குலாம் வேறு வேலை இல்லையா?
நீ போனால் போயேன்டா வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு போலீஸ்காரங்க தனியாக ஒதுங்குறாங்களோ அன்னைக்கு தான் போலீஸ்காரங்க போலீஸ்காரங்களா ஆக முடியும்னு நினைக்கிறேன். ஒரு மந்திரி ஒரு கூட்டத்துக்கு வராருன்னா அப்படியே காலையில் விடிய காலை அஞ்சு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் ரோட்லேயே போலீஸ் நிப்பாட்டி வச்சுருந்தா அப்புறம் என்ன ஆகுறது? கேஸ் எங்கிட்டு போய் இப்படி பிடி பிடிப்பாங்க, எப்படி குற்றத்தை தடுப்பாங்க? அப்புறம் இப்படித்தான் கேஸ் பிடிக்க வேண்டியிருக்கும். சரி, என் மனதில் பட்டதை சொல்லிட்டேன். உங்கள் கருத்தை, காவல்துறையின் இந்த செயல் சரியா தப்பா? இல்லைங்க, போலீஸ்க்கு வந்து ஒர்க் ப்ரெஷர், கேஸ் பிடிச்சே ஆகணும், மந்த் எண்டு நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது மந்த் எண்டு டார்கெட் இருக்கிற மாதிரிக்க எங்களுக்கு கேஸ் டார்கெட் இருக்குது, கேஸ் பிடிக்கலாம் இன்ஸ்பெக்டர் திட்டுவார், இன்ஸ்பெக்டராக எஸ்பி திட்டுவார், அப்புறம் அப்படியே போய் ஸ்டாலின் வந்து தமிழ்நாடு நல்லா இருச்சா மக்கள்லாம் திருந்திட்டாங்களா இல்லைன்னு திட்டுவார், அதுக்காக தான் கேஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கனாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை பார்க்குறேன். நன்றி.